சடனாக நம்ம வீட்டில் laddu பிடிச்சோங்க. ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஆக்சுவலி ஒரு இந்த தாட் இல்லை, ஏன்னா சடன் பிளானு. ஸோ அந்த தாட் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆக்சுவலி இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு laddu பிடிச்சிருப்பீங்க வீட்டில், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். கடலை மாவு 1/2 கிலோ பேக்கெட்டுங்க. அதுக்கப்புறம் 1/2 கிலோ கடலை மாவுக்கு ஒரு 3/4 கிலோக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சர்க்கரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் லவங்கம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா நுணுக்கி வச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ஸ். கொஞ்சம் எண்ணெய், நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய். ரொம்ப சிம்பிள். பட் பார்க்குறதுக்கு அண்ட் ரெசிபி இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. பட் அதோடைய பதம் வரத்துக்கு தான் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப அழகாக செஞ்சிடலாம். ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 to 1.5 ஹவர்ஸில் வந்து நம்ம laddu அழகாக செஞ்சு முடிச்சிடலாம், நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கும்போது கண்டிப்பாக சோடா மாவு போடுவாங்க, அது நல்லா புசு புசு வரணும்னு. எந்த எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறாங்கன்னு தெரியாது. நம்ம அழகாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் செய்வோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம் வீட்டில் வரும்போது, தீபாவளி இல்லை வேறு ஏதாவது செலிப்ரேஷன் வீட்டில் வரும்போது இந்த மாதிரி குழந்தைங்களுக்காக நீங்கள் வந்து ஆசையாக வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. நம்மளும் பயம் இல்லாமல் இருக்கலாங்க, எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவங்க இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த 1/2 கிலோ கடலை மாவை நல்லா ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சிக்கணுங்க. நான் அதெல்லாம் கவர் பண்ணலை. ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா இந்த கட்டி ஃபார்ம் ஆகும். அந்த கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஜல்லிக்கரண்டி, அடிக்கரண்டி எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். கொஞ்சம் ஒரு வானொலி, அதாவது கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி முந்திரி புட்டு புட்டு வச்சுட்டு முந்திரி திராட்சை நல்லா வந்து நெய்யில் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வந்து கொஞ்சம் கடாயில் போட்டு ரோஸ்ட் பண்ணி கொஞ்சோண்டு அது ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் நல்லா அடித்து வச்சுக்கணுங்க. லவங்கம் அதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் நல்லா நுணுக்கி வச்சுக்கணுங்க. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சாச்சு. பொரித்து நம்ம அந்த சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அதாவது 3/4 கிலோ சர்க்கரை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து பதமாக அந்த கம்பி பதம் சொல்லுவாங்க. ஸோ கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு பதம் இருக்கும். ஸோ அந்த பதத்தில் இருந்தால் தான் நல்லா laddu பிடிக்க வரும், ரொம்ப கட்டியாயிடும் இல்லைனா. ஸோ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அதாவது நம்ம பொரிச்ச அந்த பூந்தியை எடுத்து நம்ம வந்து இந்த சுகர் சிரப்பில் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மத்து வச்சு அடிச்சுக்கிட்டோம்னா நல்லா சாஃப்டாகிடுங்க. அந்த அடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு நெய் ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுட்டு அதுக்கப்புறம் அடிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். பிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். அது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தது பார்த்துருப்பீங்க. அது எதுக்குன்னா அது ரொம்ப ரொம்ப திக்காயிடுச்சுங்க. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிளறி விட்டுட்டு அந்த சுகர்லாம் கொஞ்சம் உருகி வரும். அந்த டைமில் இந்த சுடு தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு நம்ம கிளறினோன்னா நல்லா சாஃப்டாகிடும். இது வந்து சுடு தண்ணி ஒன்றும் ஊற்றலை. இப்போ என்னென்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா முந்திரி போட்டாச்சு, திராட்சை போட்டாச்சு, ஏலக்காவை நல்லா நுணுக்கி போட்டு அந்த பவுடர் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் லவங்கமும் நல்லா அந்த மாதிரி பாருங்கள், ட்ரை ரோஸ்ட் நல்லா வெறும் அந்த கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா நுணுக்கிறது. அதாவது நம்ம அம்மிக்கல் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வச்சு நல்லா நுணுக்கிறது. ஏன்னா கையில் நுணுக்கிறது ஒன்றும் பாதியமாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப தூள் தூளாக ஆகாமல். ஸோ அதையும் போட்டாச்சு. நல்லா அந்த மாதிரி மத்து போட்டு நல்லா அமுக்கி விட்டதுக்கு அப்புறம் லைட்டாக நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த சுடு தண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள் அதோட டெக்ஸ்சரே மாறி இருக்குது பாருங்கள். நல்லா ஒட்டி, அதாவது ஃபஸ்ட்டு வந்து உதிரி உதிரியாக இருந்தது பூந்தி மாதிரி. பட் இப்போ அந்த சுடு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அந்த சுகர் சிரப்போடு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ஒட்டிக்கிச்சு அந்த பூந்தியோட எல்லாமே. நம்ம பிடிக்கும் போதே நம்மளுக்கு பாருங்கள், உருட்டும் போதே தெரியுது நல்லா வந்து ஃபார்மில் வந்துருச்சு. இதை அழகாக நம்ம பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க laddu. ஸோ ரொம்ப சிம்பிளுங்க. ஆக்சுவலி நம்ம இதுக்கு எதுக்கு நம்ம கஷ்டப்படணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுகர் சிரப்பில் நம்ம அந்த பொரிச்சு இந்த பூந்தியை பொரிச்சு போடுறோம் இல்லைங்களா, ஸோ அந்த டைமில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கலர்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சிம்பிள். வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு laddu வந்து முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அண்ட் ஹெல்த்தி கூட. நம்ம கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ இதுதாங்க, ரொம்ப ஹாப்பி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது. அண்ட் நாளைக்கு இன்னொரு ரெசிபி நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு laddu அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். Okay, so thank you everyone. வந்து பார்த்திங்கன்னா 75 laddu வந்ததுங்க. அரை கிலோ மாவில் 75 laddu வந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
See you next. Subscribe பண்ணுங்க.